தீபாவளி திருநாளன்று மாலை நேரத்தில் செல்வ நலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வழிபடக்கூடிய உன்னதமான நேரம் தான் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் நேரம். இந்த பூஜை செய்கிறதால என்ன பலன் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நம்மளோட வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், ஆயுள், ஆரோக்கியம், செல்வ செழிப்பை தரக்கூடிய லக்ஷ்மி தேவியை வழிபடக்கூடிய அற்புதமான பூஜை தான் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை. குபேரர் தான் இழந்த செல்வத்தை மீட்டெடுக்கிறதுக்காக லக்ஷ்மி தேவியை வழிபட்டு தன்னோட செல்வத்தை மீட்டெடுத்த அற்புதமான திருநாள் தான் இந்த திருநாள். அதனால தான் இந்த நாளில் லக்ஷ்மி தேவியையும் குபேரரையும் சேர்த்து நம்ம வழிபடுறோம். இந்த பூஜை 2025 எப்போ வருது அப்படின்னா 20/10/2025 தேதி தான் வந்து தீபாவளி. அன்னைக்கு மாலையில் 4:15க்கு தான் வந்து அமாவாசை திதி ஆரம்பிக்குது. அமாவாசை திதியில் இந்த பூஜை ஆரம்பிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு.